அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இந்த நாள் 7வது மாதம் முதல் தேதியிலே நாம் சந்திக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாதத்தின் முதல் நாளில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தமான வார்த்தை மீகா 2:13, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார் என்று இந்த வாக்குத்தத்தத்தினுடைய கடைசி பகுதியில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார் என்று. எந்த ஆண்டவர், எப்படிப்பட்ட ஆண்டவர் அப்படின்னா, தடைகளை நீக்கி போடுகிறவர், நம்மளை வாசலுக்குள்ள பிரவேசிக்க செய்கிறவர், நமக்கு முன்பாக போகிறவர், அவர்தான் நம்மோடு கூட நடந்து வருகிறாராம். இன்னொரு மொழிபெயர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக செல்றாரு, ஆண்டவர் அவர்களை வழிநடத்தி போவார் என்று. அப்போது ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளை எப்படி வழிநடத்தி போவாரோ அதுபோல நம்மளை இந்த வருஷத்தில், இந்த மாதத்தில், இனி வரக்கூடிய நாட்களில் நடத்தி போவாராம். நல்ல மேய்ப்பனுக்கு தெரியும் எந்த இடத்துல புட்கள், எந்த இடத்துல தண்ணீர், எந்த இடத்துல ஆபத்து, எந்த இடத்துல பிரச்சனை, எந்த இடத்துல ஓய்வு எடுக்கணும், எல்லாம் மேய்ப்பனுக்கு தெரியும். இனி வரக்கூடியதான நாட்களில் அவர் அப்படிப்பட்ட அனுபவத்தை நமக்கு தருவார். இந்த நாளில் ஆண்டவர் எனக்கு உணர்த்துகிற ஒரு காரியம் என்னென்னா, அவரால் வழிநடத்தப்படுகிற அனுபவம் இந்த வருஷத்தில், இந்த மாதத்தில் நமக்கு அதிகமாக உண்டாகும். இது வரைக்கும் நாம் ஒரு சில காரியங்களை நாமே வழிநடத்தியிருப்போம். சில விஷயங்களில் நம்மளுடைய அவசரத்தினால ஒரு சில வழிகளை நாம் பின்பற்றி இருப்போம். இப்படி யாரோ ஒருவர் கொடுக்குற மன அழுத்தத்தினால நாம் ஒரு முடிவை எடுத்திருப்போம். இப்படி எல்லாம் இல்லாமல் இந்த மாதத்தில் அவரால் வழிநடத்தப்படுகிற அனுபவம் உண்டாகும். ஆண்டவர் சொல்கிறாரு, நானே வாசல், என் வழியாய் உட்பிரவேசித்தா, ஒருவன் உட்பிரவேசித்தா உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று. அப்போ அவரால் வழி நடத்தப்படும் போது அவரால் நாம் மேய்ச்சலை நாம் கண்டடைய போகிறோம். இதுவரைக்கும் நம்முடைய வாழ்விலே நம்முடைய விருப்பத்தின்படி, நம்முடைய இஷ்டத்தின்படி வழிநடத்தப்பட்டோம். ஒரு சில தோல்விகள், சறுக்கல்கள், ஏமாற்றங்கள், அதே போல் அவமானங்களை எல்லாம் சந்தித்தோம். ஆனால் இனி வரக்கூடியதான நாட்களில் ஆண்டவருக்கென்று விட்டு கொடுப்போம். அவரால் வழிநடத்தப்படுகிற உன்னத அனுபவத்துக்கு விட்டு கொடுப்போம். இனி ஆண்டவரால் நடத்தப்படுகிற அனுபவம் நமக்குள்ளே வரும்போது நாம் உள்ளும் புறமும் செல்வோம், மேய்ச்சலை கண்டடைவோம். வெறுமையை பார்க்க மாட்டோம், தோல்வியை பார்க்க மாட்டோம், வெற்றியை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மாதம். ஆகவே இந்த மாதத்தில் ஆண்டவரால் வழி நடத்தப்படுகிற காரியத்துக்கு மட்டுமே விட்டு கொடுத்து, முதலிடம் கொடுத்து, ஆண்டவர் முன்னால் போகட்டும், நாம் அவர் பின்னால் செல்வோம். நிச்சயமாக இந்த மாதம் வெற்றியின் மாதமாக அமையும். பரலோக பிதாவே, தடைகளை நீக்கி போடுகிறவர் எங்களுக்கு முன்பாக சென்று நாங்கள் வாசலால் உட்பிரவேசித்து உம்மால் நடத்தப்படுகிற அனுபவத்துக்குள்ளாக வந்து நீரே எங்களுக்கு முன்பாக சென்று காரியங்களை எங்களுக்கு ஜெயமாய் மாற்றித் தரக்கூடிய நல்ல மாதத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர். நாங்கள் இனி இஷ்டம் போல போகாதபடி நீர் காட்டுகிற பாதையில் சென்று நாங்கள் வெற்றி மேல் வெற்றி அடைந்து உங்கள் நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தட்டும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய தலையின் மேலே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சொல்லுகிறேன். சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கட்டும். தனிப்பட்ட வாழ்வில், குடும்ப வாழ்வில், வேலையில், ஊழியத்தில் பல விதமான நன்மைகளை அவங்க பெற்று சுக வாழ்வு வாழட்டும். ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் உம்மால பாதுகாக்கப்பட்ட மாதமாக வாழ்ந்து சுகமாயிருக்கட்டும். மனதார் ஒவ்வொரு வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.